நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை நூற்று அறுபது முதல் நூற்று அறுபத்தாறு அடிகள் வரை. நாற்பெரும் தெய்வத்து நன்னகர் நிலையி உலகம் காக்கும் ஒன்றுபுரி கொள்கை பலர்புகழ் மூவரும் தலைவராக ஏமுறு ஞாலம் தன்னில் தோன்றி தாமரை பயந்த தாவில் ஊழி நான்முக ஒருவர்க்கு சுட்டி காண்வர பகலில் தோன்றும் இகலில் காட்சி. இதன் பொருள், அந்தணர் பூதம், அரசர் பூதம், வணிகர் பூதம், வேளாளர் பூதம் என்று நான்கு பெரிய தெய்வங்களையும் உடைய நல்ல கோபுரங்கள் நிலை பெற்ற இந்த உலகத்தை காக்கின்ற உண்மை ஒன்றினையே விரும்பிய கோட்பாட்டினால் நாராயணனும் மகாதேவனும் தேவேந்திரனும் தலைவர்களாக வேண்டி சேமமுற்ற பூமியில் வந்து தோன்றி திருமால் திருநாபிக் கமலத்தில் பிறந்த கேடில்லாத ஊழி காலத்தையுடைய நான்கு முகங்களையுடைய பிரம்மாவை சுட்டி பிள்ளையாரை காண வருவதாக ஆதித்தனைப் போல தோன்றுகின்றார் என்பதாகும்.